உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்ர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம் சுக்கர பயிற்சி என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்கரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சு மன வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்போ பார்த்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி ஓராந்தேதியிலேருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கரனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்தில் இருந்து ஒரு பலனை கொடுக்க போகிறார் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு அதாவது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் மிதன ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலங்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம் மிதள ராசி அப்படின்னு சொன்னாலே புதன் ஆட்சி பெறக்கூடிய ராசி என்பது பயங்கர புத்திசாலிகள் அறிவாளிகள் ஒரு விஷயத்தை எப்படி நுணுக்கமா செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி என்பது இந்த மிதன ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம் திருவாதிரை புடர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த மிதன ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சி ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை இந்த மிதனராசி என்பவர்கள் அடுத்த ஒரு மாத காலம் அதாவது மே மாதம் முப்பத்தி இருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு நீங்க நினச்சது எல்லாமே நடக்க போகுது சார் வாழ்க்கையில் அது மட்டும் நடந்தா உங்களை கோவில் கட்டி கும்பிட்றேன் சார் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் இந்த ஒரு மாதத்துல கொடுக்க போறாரு அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு பிரச்சனையே எங்கன்னு கேட்டீங்கன்னா பணம் சம்பந்தமான பிரச்சனை தான் பணம் தான் சார் பிரச்சனையே பணம் மட்டும் வந்துச்சுன்னா என் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும் கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதனராசி சார் வாழ்க்கையில வேற என்ன சார் பண்றது நான் பிசினஸ் பண்ணேன் கடன் வாங்கினேன் செஞ்ச தான் போயிட்டு இருந்தது ஆனா திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்து பெரிய கடனாளி ஆயிட்டேன் அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்த இந்த திருவாதிரை புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும் காரணம் ராகுவோடைய நட்சத்திரம் திருவாதிரை அடுத்தது குருவுடைய நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம் ரொம்ப நேர்மையா இருப்பீங்க சில பேர் சில பேர் நம்ம அதை செஞ்சலாம் இதை செஞ்சலாம் நினைச்சு அதை சாதிக்க முடியாம கடைசியில வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி என்பது அப்ப நீங்க இந்த மாசம் என்ன பண்ணணும் முதல்ல நம்ம என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும் அப்படின்னு முதல்ல ஒரு நல்ல விதயமா ஒரு முடிவு எடுக்கும் முக்கியமா தொழில் செய்கிறவங்க தான் நிறைய மாற்றம் யாருன்னா மிதந்தராஜ் அனுப்ப தொழில் செய்றவங்களாம் வேலை செய்யறவங்க அடுத்தது தான் வேலை செய்யறவங்களுக்கு வேற மாதிரி பிரச்சனை இருக்கு ஆனா தொழில் செய்கிறவங்க என்னன்னா எல்லாம் இருந்தும் கடைசியா ஒன்றும் பண்ண முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கேன் சார் பெரிய பிரச்சனைலாம் மாட்டிட்டு இருக்கேன் பண வரவுகள் இல்லை கம்பெனி லாக்கில் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு சம்பளம் கொடுக்கறதே சில நேரம் கஷ்டமா இருக்கு வாடகை கொடுக்க முடியல இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் இருக்கவங்க இந்த மாதம் நீங்க என்ன பண்ணணும்னா என்ன செஞ்சா எனக்கு பணம் வரவு வரும் யோசிக்கக்கூடிய ஒரு மாதம் அதை யோசிச்சு செயல்படுத்துனீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக பணம் வரும் அதுல எந்த டவுட்டுமே கிடையாது ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பணத்தை வாரி கொட்ட போறாரு அது எந்த டவுட்டும் கிடையாது அப்ப நீங்க என்ன பண்ணலாம் ஏதாவது உங்களுக்கு லோன் இருக்குன்னா அந்த லோனை குறைக்கிறதுக்கு வேற எங்கேயாவது ஒரு லோன் வாங்கலாம் இல்ல வேற எங்கேயாவது ஒரு பணம் வர வரவேண்டியதுன்னா அந்த பணத்தை நீங்க அதிகமாக முயற்சி பண்ணி அந்த பணம் கிடைக்கும் இல்ல சார் எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறாங்க சார் அந்த ப்ராப்பர்ட்டி விற்றா என் கடன் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னா அதை முயற்சிகளை கண்டிப்பா சூப்பரா செய்வோம் கண்டிப்பா அந்த ப்ராப்பர்ட்டி விற்கும் கண்டிப்பா உங்களுக்கு பணம் வரவோல் வரும் அது மாதிரி ப்ராப்பர்ட்டி லோன்ல இருக்கு சில பேருக்கு எல்லாம் இருக்கு ராசி என்பர்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி லோன் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணிட்டு லோனை கட்ட முடியுமான்னு பாருங்க நிறைய பேருக்கு என்னன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி விற்காம அப்படியே சமாளிச்சலாம் செஞ்சிடலாம்னு நினைப்பீங்க அந்த மாதிரி சில மிதன ராசி என்பர்களுக்கு நடக்க மாட்டீங்க அப்ப நீங்க என்ன பண்ணலாம் ப்ராப்பர்ட்டி பிளச் பண்ணிருக்கீங்க ஏன்னா சில பேருக்கு அந்த இட தோஷம் இருக்கும்போது ப்ராபர்ட்டி பிளச் பண்ணுவோம்னா அதுக்கப்புறம் கடன் ஏறி அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இடத்த விற்கிறது வீடு விக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக உங்களுடைய கடனை குறைச்சிக்கலாம் உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்கலாம் அதே போல இடம் வாங்குறது நிறைய மிதனராசி என்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் இந்த டைம்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க அது ஐம்பதாயிரம் இருந்தாலும் சரி ஒரு லட்சம் இருந்தாலும் சரி பத்து லட்சம் இருந்தாலும் சரி இல்லை உங்களுக்கு ஒரு லோன் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இடம் வாங்கினீங்க வீடு வாங்கினீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அந்த வீடுக்கு மாறினீங்க அந்த இடத்த வாங்கிட்டு வீடை கட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரும் அது நீங்க வேலை செய்யறவரா இருக்கலாம் பிஸ்னஸ் பண்றவங்களா இருக்கலாம் யார் வேணா இருக்கு முக்கியமாக பெண்கள் மூலமாக மிதனராசி என்பதுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு அது உங்க மனைவியா இருக்கலாம் உங்க பெண் குழந்தையா இருக்கலாம் இல்லை உங்க அம்மாவா இருக்கலாம் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பர்கள் அதாவது பெண்கள் உறவினர்கள் இல்ல வெளில ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பவன் கண்டிப்பா கொடுக்க போறாரு அதற்கான விஷயங்களை செய்யணும் அதே போல இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்கு மிதனராசி என்பவர்கள் இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நேரம் அப்ப என்ன பண்ணுங்க உட்காந்து பேசணும் நம்ம ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கோம் நம்ம இதை பிரித்து எடுத்துக்கலாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம்னு உட்காந்து பேசுனீங்க அப்படின்னா அதற்கு ஒரு முடிவு வரும் அதன் மூலமாக பூர்வீக சொத்து கிடைக்கும் இல்லை சார் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை பூர்வீக சொத்து வர வேண்டியிருக்கு இருக்கு கேட்கலாமா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா பூர்வீக சொத்து கண்டிப்பா கிடைக்கும் அதே போல உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபர் சுக்கிர பவன் பதினோராம் இடத்துல இருக்காரு அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா அங்க ஒரு இடம் மாற்றம் பண்றது அங்க ஒரு வீடு வாங்குறது இல்லை சார் நான் அங்கே வீடு எல்லாம் வாங்கி செட்டில் ஆகி இப்போ வேலை இல்லாமல் இருக்குன்னா அங்கே ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியாக இருக்கு அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க இல்லை சார் நான் வந்து வீடு எல்லாம் வாங்கி செட்டில் ஆகிட்டேன் என்னால் மாற முடியாதுன்னு நினைக்கும் போது தான் நிறைய மிதனராஜ் என்பது பிரச்சனை வருது ஒரு இடமாற்றம் பண்ணுங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அதுதான் நம்ம பாத்தீங்கன்னா தெரியும் அதே போல இந்த ராசி என்பர்களுக்கு இப்ப ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உறுதியா உண்டு நீ வெளிநாட்டுல கூட இருங்க வெளிநாட்டுல இருந்தும் கஷ்டப்படுறவங்க நிறைய மிதனராசி என்பது எனக்கு வேலை போயிடுச்சு கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனை பிரிவினை குழந்தைங்களால நிறைய அவமானங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சில பேர் நடந்தது சில பேர் இங்கேருந்து போய் அங்கே போய் கஷ்டப்படுறீங்க வேலை இல்லாமல் ரெகுலரானா வேலை இல்லை சார் எனக்கு வேலை போயிருமோன்னு பயமா இருக்கு அடுத்த ஒரு மூணு மாசத்துக்குள்ள வீசா முடிய போகுது ஆறு மாசத்துக்குள்ள வீசா முடிய போகுதுன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கு அவங்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான இடமாற்றத்துக்கான முயற்சிகளை பண்ணீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும் அப்போ இந்தியா வந்துடலாமா அது வேண்டாம் அது உங்கள் சுயஜாத பார்த்துருக்கு சுய பார்த்துட்டு இந்தியா வந்து தான் ஆகணும் அப்படின்னா வேற வழிகிடையே ஆகணும் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க அங்கேயே ஒரு மார்னிங் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நல்லபடியா வேலை பார்ப்பீங்க எந்த பிரச்சனையும் வராது அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை உள்ளவர்கள்லாம் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நேரம் புதிய திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு இல்ல திருமணமாயி பிரச்சனை ஆகி டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு சார் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன் நிறைய இந்த ரிஷபரா மிதனராசில வரக்கூடிய இந்த மிருகசிரிடம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் ஏன்னா சொல்லும் சொல்லும்போது பாத்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் திருவாதரன் சொல்லும்போது ராகுடைய நட்சத்திரம் புனர்பூச குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல மற்ற இரண்டு நட்சத்திரங்களுக்கும் திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்க அதை தீர்த்து கொள்வதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு இல்லை டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு நீங்க வந்து இப்ப ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணலாம் அதையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போறாரு மொத்தத்துல லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அப்ப நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி உறவுகள் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் திருமண வாய்ப்புகள் பொருளாதார வசதி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த ஒரு மாசம் இருக்கு சார் ஒரு மாசம் வந்தா போதுமா சார் அப்படின்னு கேட்டா அந்த ஒரு மாசத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீண்ட கால ஒரு மாற்றத்தை கொடுக்கும் ஒரு நாள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெரிய லெவலில் இருக்காங்க ஆனா ஒரு மாசம் என்னை பொறுத்த பெரிய காலம் அந்த முயற்சிகள் செஞ்சீங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்வை இந்த சுக்கிர பகவான் மிதனராசி என்பது கண்டிப்பா போறார்